Good Bad Ugly படத்தை தொடர்ந்து நடிகர் அஜித் அவர்கள் vidamuyarchi படத்தில் இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ரசிகர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணி பாருங்க. Good Bad Ugly படம் மேலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்டா டிரெக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த மார்க் ஆண்டனி படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்களோட தீவிர ரசிகர் தான் ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ அதனால அஜித் அவர்களை எந்த கோணத்தில் Good Bad Ugly படத்தில் காட்ட போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இப்போ ரசிகர்கள் மத்தியில் வந்து இருக்குது. ஆல்ரெடி நமக்கு தெரியும், இப்போ Good Bad Ugly படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. Good Bad Ugly படத்தோட ஷூட்டிங் ஜூன் 7 வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து நடக்க போகுது. ஜூன் 7ஆம் தேதிக்கு அப்புறம் அஜித் அவர்கள் வந்து vidamuyarchi படத்தில் இணைய போறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. ஆல்ரெடி நமக்கு தெரியும், Good Bad Ugly படம் வந்து 2025 ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால அஜித் அவர்களும் இப்போ ஜூன் 7ஆம் தேதிக்கு அப்புறம் vidamuyarchi படத்தில் வந்து இணைய போறாங்க. ஸோ அதனால அடுத்தடுத்து இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.